தான் நின்னாரு, ஒரு தூய அரசியலை கொண்டு வரணும்னாரு. ஆனா எந்தெந்த கட்சிகிட்ட போய் மண்டியிட விடாதோ அந்த கட்சிகிட்டே இப்ப மண்டிட்டாரு. எந்த கட்சியை எதிர்த்து பேச ஆமா, விவசாய சின்னம் முடக்கப்பட்டிருக்கிறதா எல்லா செய்தியெல்லாம் வருது. ரெண்டு சீட்டுக்கு இருபத்தஞ்சு கோடி ரூபாய் எதுக்கு நினைச்சு பாருங்க. அவங்க வந்து கட்சி நடத்துறாங்களா இல்ல கம்பெனி நடத்துறாங்களா?
மற்ற கட்சிகள்லாம் இப்போ தான் கூட்டணி பேச்சுவார்த்தையில் இருந்துட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து இப்போ வேட்பாளர் அறிமுகப்படுத்திட்டீங்க. நாகை தொகுதியில் வேட்பாளர் அறிமுகப்படுத்தினதுக்கப்புறம் மக்கள்கிட்டையும் கட்சியிலையும் எப்படி வரவேற்பு இருக்குது? வாக்கு சதவீதங்கள்லாம் எந்த அளவுக்கு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
வணக்கம். தேர்தல் வந்து ஏப்ரல் இருபது தேதிக்குள்ள வரலான்னு ஒரு கருத்து கணிப்பு. அது முன்னையும் இருக்கலாம் பின்னையும் இருக்கலாம். தேர்தலை பொ பொறுத்த அளவுக்கு நாம் தமிழர் கட்சி வந்து எதுக்குமே அச்சப்படாது. யாரோடையும் கூட்டணி இல்லை, சீட்டுக்கும் நோட்டுக்கும் பேரம் இல்லை. அதான் நாம் தமிழர் கட்சி தனித்த தத்துவங்களை கொண்டது. சீமான் வகுத்த தத்துவத்தையும் கொள்கைகளையும் வச்சுதான் இந்த மக்கள்கிட்ட சொல்லி நாங்கள் வாக்கு கேட்கறது. ரெண்டாயிரத்தி பதினாறுல சட்டமன்ற தேர்தலையும் அப்படிதான் வாக்கு கேட்டோம். ஒன்று புள்ளி ஒரு சதவீதம் வாக்குகள் வாங்கினோம். அதே போல ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலையும் அப்படிதான் நாங்கள் வாக்கு கேட்டோம். தனிச்சு தான் வாக்கு கேட்டோம். பதினேழரை லட்சம் வாக்குகள் வாங்கினோம். அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலையும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் போட்டிக்கிட்டோம். கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு லட்சம் வாக்குகளை வாங்கினோம். தமிழ்நாட்டின் மூன்றாவது பெரிய கட்சிகளா மாறி இருக்கோம். அதுதான் நாம் தமிழர் கட்சி. போய் இப்போ என்னங்க போய் யார்கிட்ட போய் இப்போ நாங்கள் கூட்டணி பேரம் பேசணும், இல்லை கெஞ்சணும், எந்த சீட்டு ஒதுக்குவாங்க அப்படின்னு சொல்லி பேரம் பேசி கெஞ்சி நிற்கணும், அதெல்லாம் கிடையாது. அதனால நம்ம வந்து இந்த தனித்தே இந்த தமிழ்நாட்டை வந்து நாம் தமிழர் கட்சி கைப்பற்றணும், அண்ணன் சீமான் முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கட்சி நடத்திக்கிட்டு இருக்கோம். நம்ம ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுக்கெல்லாம் போய் நம்ம அடிமையாகிறதெல்லாம் இல்லை. மக்களை நம்புறோம், மக்களோட தான் நம்மளுக்கு கூட்டணி. நம்மளோட கொள்கையில மக்கள் வெகுவாக பதிமூணு ஆண்டுகளாக வெகுவாக மக்கள்கிட்ட சென்றடைஞ்சிக்கிட்டே இருக்கு, வேகமா சென்றடைஞ்சிட்டு இருக்கு. அதனாலதான் இன்னைக்கு மூன்றாவது பெரிய கட்சியா இருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் பல தொகுதிகளை நாம் தமிழர் கட்சி கைப்பற்றும். அதை நீங்க தேர்தல் முடிஞ்ச பிறகு நீங்க பார்க்க தான் போறீங்க.
இப்போ இருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர் செய்ய தவறியது என்ன? இல்லை நல்லா தான் செஞ்சிட்டு இருக்காரா?
இப்ப இருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர் வந்து செய்ய தவறியதுன்னா அது மக்கள் மத்தியிலே காணும். நாடாளுமன்றத்திலேயும் ஒன்றும் மக்கள் நலன் சார்ந்து ஒன்றும் பெரிதா பேசலை.
ஒரு ஒரு அழுத்தத்தை கொடுக்கல. இப்போ நாகை மாவட்டம் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மாவட்டம்னு கடந்த ஆட்சியில் சொன்னாங்க. இப்போ வந்து சிபிசிஎல் நிறுவனத்துக்கு நிலத்தை கையப்படுத்தி கொடுக்குறாங்க. அதை பற்றி நாடாளுமன்றத்தில் பேசணும்ல, கண்டனம் தெரிவிக்கணும்ல, கருத்து சொல்லணும்ல. அதே போல் எதுவுமே சொல்லலை. அவர் அந்த மக்களையும் வந்து பார்க்கல. வென்ற பிறகு நன்றி அறிவிக்க வந்தார். அதுக்கு பிறகு பொங்கல் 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 வர்றப்பெல்லாம் அவரோட சுவரொட்டி ஒன்று, வாழ்த்து சுவரொட்டி ஒட்டியிருக்கு. அதுதான் அவரோட நிலைப்பாடு. வேற ஒன்றும் அவர் ஒன்றும் மக்கள் நல பணிகள் செஞ்ச மாதிரி ஒன்றும் தெரியலை. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க வந்து ரெண்டு சீட்டு அவங்க கம்யூனிஸ்ட் கட்சி கூட்டணிக்கு வாங்கினாங்க திமுகவிடமிருந்து. திமுகவிடமிருந்து இருபத்தஞ்சு கோடி ரூபாய் நிதியும் பெற்றாங்க. அது அவங்க திமுக வங்கி கணக்கில் இருந்தே பெற்றாங்க இருபத்தஞ்சு கோடி ரூபாய். தேர்தல் விதி என்ன சொல்லுது? ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் தேர்தல் விதிப்படி எழுபது லட்சம் ரூபாய் செலவு பண்ணலாம்னு சொல்லுது தேர்தல் விதி. அப்ப ரெண்டு சீட்டுக்கு இருபத்தஞ்சு கோடி ரூபாய் எதுக்கு நினைச்சு பாருங்க. அவங்க வந்து கட்சி நடத்துறாங்களா இல்ல கம்பெனி நடத்துறாங்களா? ஒரு காலத்துல கம்யூனிஸ்ட் கட்சி இருந்துச்சு, இன்னைக்கு வந்து கம்யூனிஸ்ட் கட்சி இல்ல, எல்லாம் கம்யூனிஸ்ட் தான். அதனால அவங்கள வந்து மக்கள் மத்தியில அவங்க வந்து தோல்வி விட்டாங்க, அதுதான் உண்மை. அதனாலதான் அவங்க வந்து என்ன பண்றாங்க, பணத்தை நம்பி அவங்க அந்த திமுக அதிமுகவோட முதுகில் ஏறி சவாரி செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்க தோல்வி விட்டுட்டாங்க. எளிய மக்களின் புரட்சியா இப்ப நாம் தமிழர் கட்சி வளர்ந்துகிட்டு இருக்கு. இந்த நம்ம இப்ப நம்ம நாகப்பட்டினத்துல இப்ப நாம் தமிழர் கட்சியில் அறிவிக்கப்பட்ட வேட்பாளர் வந்து பெரிய கோடீஸ்வரரோ பெருசிய அரசியல்வாதிகளுடைய பிள்ளையோ அப்படிலாம் இல்லை. எளிய பிள்ளை, எளிய பிள்ளை, படித்த பிள்ளை, இந்த மண்ணையும் மக்கள் இந்த மக்களையும் தன் உயிருக்கு மேலாக நேசிக்கக்கூடிய அன்பு தங்கை கார்த்தியா அவர்கள் அவர்கள் போட்டிடுறாங்க. அவங்கள அண்ணன் வந்து சீமான் வந்து இவ்வளவு பணம் வச்சிருக்காங்க, இவ்வளவு கூட செலவு பண்ணுவாங்க அப்படிலாம் கொடுக்கல. இந்த உறுதியா இருப்பாங்க, இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் உறுதியா வேலை பார்ப்பாங்க. நாடாளுமன்றத்தில் மக்கள் நல நலன் சார்ந்த பிரச்சனைகளை சமரசமின்றி எதிர்கொள்வாங்க. அப்படிங்கிறதுனால அண்ணன் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் அவங்களுக்கு சீட்டு கொடுத்து சீட்டு கொடுத்துருக்காங்க. அதனால வெற்றி வாய்ப்பு நமக்கு நாம் தமிழர் கட்சிக்கு பிரகாசமா இருக்கு.
விவசாய சின்னம் முடக்கப்பட்டிருக்கிறதா சொல்கிறாங்க, அது குறித்த தகவல்.
ஆமா, விவசாய சின்னம் முடக்கப்பட்டிருக்கிறதா எல்லா செய்தியெல்லாம் வருது. புதுசா ஒரு கட்சி ஆரம்பிச்சவருக்கு உடனே செய்தி சின்னம் கொடுத்துருக்காங்க. அண்ணன் எங்கள் அண்ணன் சீமான் சொன்னது போலதான் நாம் தமிழர் கட்சி ஆரம்பித்த தேர்தலில் போட்டியிட்ட போது இந்த இரட்டை மெழுகுவர்த்தி சின்னத்தை வந்து தேர்தல் தேதி அறிவித்து ஏழு நாள் சென்று தான் கொடுத்தாங்க. ஆனால் இப்போ இன்னும் தேர்தலே அறிவிக்கல, அதில் புதுசாக ஆரம்பித்த கட்சிக்கு சின்னம் கொடுத்துருக்காங்க. இது வந்து நாம் தமிழர் கட்சியை கட்சியை பார்த்து அச்சப்படுறாங்க. இதான் உண்மை. மத்திய அரசு அச்சப்படுது, இங்கே உள்ள தமிழ்நாடு அரசு அச்சப்படுது. எந்த வழியிலாவது ஒரு இதை உங்களுக்கு ஒரு பின்னடைவை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுது. என்னன்னு கேட்டீங்கன்னா எங்கள் அண்ணன் சொல்லுவதுதான், இந்த சின்னங்களை பார்த்து வாக்களிக்காதீங்க, நல்ல எண்ணங்களை பார்த்து வாக்களிங்க. அதான் எங்கள் அண்ணன் சீமான் அண்ணன் சொல்றாங்க.
எங்க அண்ணனோட நிலைப்பாடு சின்னமே இருக்கக்கூடாது, தேர்தல் தேர்தல் அது மாதிரி எண்ணில் இருக்கணும், ஒன்று ரெண்டு மூணுன்னு ஒதுக்கணும் அப்படிங்கிறதான், நிலையான சின்னம் இருக்கக்கூடாதுங்கிறது தான் எங்கள் அண்ணனோட கருத்து. ஆனால் இன்னைக்கு தேர்தல் சட்டப்படி நிலையான சின்னங்கள் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளுக்கு நிலையான சின்னங்கள் வகுக்கப்படுகின்றன. அதே போல் அங்கீகரிக்க போராடி கொண்ட தேர்தலில் பயணித்துக் கொண்டிருக்கிற கட்சிகளுக்கு அந்த சின்னத்தை நம்ம தொடர்ந்து நம்ம மக்கள் மத்தியில் கொண்டு சென்று அந்த சின்னத்தை நம்ம அங்கீகரிக்கிறதுக்கான வாய்ப்புகால வாய்ப்புகள் இருக்கு. அதனால நம்ம தொடர்ச்சியாக அந்த சின்னத்தை நம்ம ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து இந்த உள்ளாட்சி தேர்தல் அப்படின்னு நம்ம இப்போ நடைபெற்ற சட்டமன்ற தேர்தல் அப்படின்னு நம்ம பல இதில் நம்ம அந்த சின்னத்தில் போட்டிட்டு இருக்கோம். அதனால அந்த சின்னத்தை வந்து எப்படி முடைக்கிறலாம் அப்படின்னு நினச்சி பெரிய வேலை நடந்துகிட்டு இருக்கு. அதை வந்து நம்ம நாம் தமிழர் எங்கள் அண்ணன் சீமான் வந்து அதை வென்று பிடிப்பார். அந்த சி சின்னத்தை வந்து கைப்பற்றுவார். அதை வழக்கு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து நம்ம நாம் தமிழர் கட்சி வழக்கறிஞர் பாசறை அதை மீட்டு கொண்டு வரோம். இவ அதில் வந்து உறுதியாக நாங்கள் நம்பிக்கை இருக்கோம். இருந்தாலும் ஒரு உயர்ந்த தத்துவத்தை வச்சிருக்கோம். நாம் தமிழர் கட்சி கொள்கை இருக்கு, எங்கள் அண்ணா வகுத்திருக்காரு. அந்த கொள்கை வந்து மக்கள் மத்தியில் எல்லார் உள்ளங்களிலும் சென்று அடைஞ்சிருக்கு. அதனால ஒரு சின்னங்கள் பெரிய விஷயமா நாங்கள் பார்க்கல. அதனால சின்னத்தையும் அண்ணன் வென்று நம்மளுக்கு விவசாய சின்னத்தை அண்ணன் கொடுத்துருவாங்க.
நாம் தமிழர் கட்சியை விட வாக்கு சதவீதத்தில் கம்மியாக இருக்கிற மக்கள் நீதி மையத்துக்கு அவங்களோட டார்ச் லைட் சின்னத்தை கொடுத்துருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அதான் பார்த்தேங்க, அவங்கள்ட்ட வந்து எப்படி சொல்றது, எதிர்த்து நிற்கிறது இன்னைக்கு தனிச்சு எதிர்த்து ஒரே ஆள் தான் நிற்கிறோம், நாம் தமிழர் கட்சி தான், அண்ணன் சீமான் தான். அதனாலதான் அவ்வளோ தடங்கள். அதனால டார்ச் லைட்லாம் என்ன சொன்னாரு, எல்லாத்தையும் எதிர்த்து தான் நின்னாரு, ஒரு தூய அரசியலை கொண்டு வரணும்னாரு. ஆனால் எந்தெந்த கட்சிகிட்ட போய் மண்டியிட விடாதோ அந்த கட்சிக்கிட்டே இப்போ மண்டிட்டாரு. எந்த கட்சியை எதிர்த்து பேசினாரோ குடும்ப ஆட்சியை ஒழிப்பேன்னு சொல்லி தொலைக்காட்சியை டார்ச் லைட்டை விட்டு அடிச்சு உடைச்சாரு. ஆனால் இப்போ அதே கட்சியில போய் ஒரு சீட்டுக்கு கெஞ்சிட்டு நிற்கிறார், கையேந்திட்டு நிற்கிறார். ஒரு சீட்டுக்கு ஐயா கொடுங்க, ஐயா கொடுங்க, ஒரு சீட்டு போடுங்க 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 போடுங்க. இதெல்லாம் என்ன உலகநாயகங்கிறாரு. ஒரு எம்பி சீட்டுக்கு இப்படி கையேந்தி நிற்கிறாரு. இதெல்லாம் போய் என்னத்தை சொல்றது? சொன்னா அவரையும் நம்பி இந்த வாக்களித்த மக்கள், அந்த கட்சியில பயணிக்கிறவங்க தான் ரொம்ப நினைச்சாதான் பரிதாபமா இருக்கு.